எங்களது இரத்தினபுரி கோ-கோ கழகமானது 2010ஆம் ஆண்டு தொடங்கி இன்று முதல் 15 ஆண்டு காலமாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மேலும் கழகத்தின் 15வது ஆண்டு விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான 14 மற்றும் 15 வயதுக்குட்பட்ட கோ-கோ போட்டிகள் நடைபெற்று முடிந்துள்ளன. 25 பள்ளிகளிலிருந்து 650 மாணவ மாணவியர்கள் பங்கேற்று இப்போட்டியில் பரிசுகளையும் சான்றிதழ்களையும் பெற்றுள்ளனர். இப்போட்டியினை சிறப்பாக நடத்த உதவிய MGM matric மேல்நிலைப்பள்ளி முதல்வர், தாளாளர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள், பங்களிப்பாளர்கள், அன்பளிப்பாளர்கள் அனைவருக்கும் எங்கள் கழகத்தின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்கள் கழகத்தின் நோக்கமானது மாநில அளவில் மற்றும் தேசிய அளவிலான மாணவ மாணவியர்களை உருவாக்கி திறன்பட செயல்பட வைப்பதே ஆகும். இந்த வருட போட்டியினை நடத்த உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் கழகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சொல்லுங்க.
இதற்கு முன்னதாக எங்கள் கழகத்திலிருந்து பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான தொடர்ந்து 15 வருடங்களாக போட்டிகளை நடத்தியுள்ளோம். மேலும் கல்லூரி மாணவர்களுக்கான மாநில அளவிலான போட்டிகளையும் நடத்தியுள்ளோம். எங்கள் கழகத்தின் நோக்கமானது கோ-கோ விளையாட்டில் கேலோ இந்தியா, அல்டிமேட் கோ-கோ, தேசிய அளவிலான போட்டிகளில் எங்களது கழகத்தின் மாணவ மாணவியர்களை பங்கேற்க வைப்பதே ஆகும். நன்றி.
எங்களது இரத்தினபுரி கோ-கோ கழகமானது இந்த வருடம் 14 மற்றும் 17 வயது மாணவருக்கு உட்பட்ட மாவட்ட அளவிலான கோ-கோ போட்டிகளை சிறப்பாக நடத்தியுள்ளோம். எங்களது கழகத்தின் நோக்கமானது மாணவர்களை தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பங்கு பெற செய்வதே ஆகும். மற்ற விளையாட்டுகளைப் போல கோ-கோ விளையாட்டும் மாநில அளவிலும் தேசிய அளவிலும் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. மேலும் கோ-கோ விளையாட்டில் சிறந்து விளையாடும் விளையாட்டு வீரர்களுக்கு அரசு பணி, அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களின் திறமைக்கு ஏற்ப அரசு பணி வழங்குமாறு அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
நன்றி.
முன்னுரிமை வழங்குமாறு.
நன்றி.